Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்த உடனே ஆக்சுவலா வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமா, நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கடி கேட்கறது, அதாவது நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்கறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க உங்களோட வீட்டுல வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப கம்மியா சமைக்கிறீங்க, வெஜிடபிள்ஸே வாங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கேக்குறீங்க. நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியும், நான் மார்க்கெட்ல போய் எப்பவுமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 மந்த் இருக்கும். 1 மந்தாவே நான் மார்க்கெட் வந்து என்னால சரியா போக முடியல. பக்கத்துல சின்ன கடைகளை போய் அப்பப்போ தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்றதுனால எனக்குமே அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு சண்டே, கண்டிப்பா நாளைக்கு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு சண்டே அவரும் ஆஃபீஸ் இல்லை அப்படின்றதுனால சரி மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நான் என்ன விலைக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நான் சொல்ற ரேட்ல தான் உங்களோட ஊர்ல வெஜிடபிள்ஸ் கிடைக்குதா அப்படின்றதையும் நீங்க மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம கோயம்பேடு போனாலே எப்பவும் வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது சேர்த்து பூ வந்து வாங்கிட்டு வந்துருவேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பா அது வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சொல்றது, எல்லா ரோஸும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எவ்வளவுக்கு அப்படின்னா 50 ருபீஸ்க்கு வந்து எல்லா ரோஸும் கலந்து வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, ஏன்னா நம்ம டெய்லியும் சாமிக்கு வந்து பூஜை பண்றோம் இல்லையா, அதனால வந்து நமக்கு பூ கண்டிப்பா வந்து தேவைப்படும். பூ எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா தான் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், பயங்கர ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே கோயம்பேடு மார்க்கெட் போகும்போது இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர்றது அவ்வளோ வந்து பிடிக்கும். அது சாமிக்கு போடுறதுக்கு வாங்குறேன் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இந்த எல்லோ ரோஸ்லாம் எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணது வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இதுனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருசா உதிரவும் செய்யாது அப்படின்றதுனால இந்த ரோஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். கூடவே வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸுமே வந்து நான் வாங்கியிருந்தேன். பன்னீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர் ஃபுல்லா வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலா ஒரு கிலோவே வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு ரோஸ் எல்லாமே. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உதிர்ந்துரும் இது, அது எனக்கு தெரியும். சரி, ஒரு 1 வீக் வரைக்கும் இதை வந்து நான் மேனேஜ் பண்ணிப்பேன், வச்சுக்க முடியும் என்னால. சப்போஸ் உதிர்ந்துருச்சு அப்படின்னா கூட நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டு வாசல்ல உருளியில வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். பன்னீர் ரோஸ் வந்து வாங்கியிருக்கேன். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இது 50 ரூபாய்க்கும் இது வந்து 20 ரூபாய்க்கும் வந்து வாங்கியிருந்தேன். இது ஃபுல்லாவே வந்து ஃப்ளவர் இதுதான் இருக்கு, ரோஸ் தான் வந்து இருக்கு.
அதனால ஃபர்ஸ்ட் வந்து இதை தான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு ஜாஸ்தியா வந்து தேவைப்படும். நான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு பக்கத்துலேயே வந்து அங்கே ஸ்ட்ரீட்ல வந்து தள்ளுவண்டியில வந்து வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட எப்பவுமே பாத்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபாய், 4 கிலோ 100 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் எல்லாமே அங்கதான் வந்து வாங்குவேன். எனக்கு மற்றபடி எங்க வாங்கினாலும் செட் ஆகிறதே இல்லை. சரி, மார்க்கெட் போனதுனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2.5 கிலோ 100 ரூபான்னு சொல்லி வெங்காயம் வந்து கிடைச்சிச்சு. சரி, இதுக்காக அவ்வளவு தூரம் போகணுமே அப்படின்றதுனால சரி இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து சாரி வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். தக்காளி வந்து நான் ஆக்சுவலா இன்னும் வாங்கல. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பப்பாயா. இது வந்து பாத்தீங்கன்னா அங்க மார்க்கெட்ல ஒரு அம்மா வந்து விற்பாங்க. நான் ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை மட்டும் அவங்க கிட்ட பப்பாளி வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 பப்பாளி வந்து நான் 50 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். போன தடவை வாங்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் கட் பண்ணி சாப்பிட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்டா. ஆக்சுவலா இவங்க வந்து மரத்துல இருந்து அப்படியே கட் பண்ணி வந்து எடுத்துட்டு வராங்க போல இருக்கு அந்த அம்மா. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு போகும்போதே வந்து நினைச்சேன் கண்டிப்பா பப்பாயா இருந்துச்சுன்னா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பப்பாளி பர்சனலாவே வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி வந்து இது 3மே வந்து 50 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இதுதான் புதினா கட்டு வந்து இங்கெல்லாம் ஒரு கட்டு 10 ரூபா வந்து விற்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா 3 புதினா கட்டு வந்து 10 ரூபா சொன்னாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 2 புதினா கட்டு போதும், ஒரு கொத்தமல்லி கட்டு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது 3மே வந்து 10 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்ததா கருவேப்பிலை வந்து ஆக்சுவலா அவங்களே வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்ததா என்ன வாங்கினேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீட்ரூட் வந்து வாங்கியிருந்தேன். பீட்ரூட் வந்து பாத்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலா ஒரே கடையில தான் வெஜிடபிள்ஸ் வந்து வாங்குறோம் அப்படின்றதுனால எல்லாமே 30 ருபீஸ்க்கு வந்து போடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா நான் சொன்ன மாதிரியே தான் வந்து 30 ருபீஸ்க்கு எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து போட்டிருந்தாங்க. பீட்ரூட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுல வந்து தேவேஷ் பெருசா வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்றது வந்து கிடையாது. அவர் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து சாப்பிடுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பீட்ரூட் இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிள்ஸோட சேர்த்து பீட்ரூட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 30 ருபீஸ் தான் நான் வந்து வாங்கினேன். அடுத்தா வந்து பாத்தீங்கன்னா இது என்ன காய் பப்பு?
பீர்க்கங்கா.
இது வந்து பீர்க்கங்காய். இது இதுல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டு சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்டா இருக்கும். எனக்கு இந்த இதுவுமே வந்து ரொம்ப பிடிக்கும், பீர்க்கங்காவும் பிடிக்கும் அப்படின்றதுனால இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பேக்ல போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருந்துச்சு. அதனால உள்ள அப்படியே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லா உடச்சு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடச்சு போட்டாச்சு. எப்பவுமே மார்க்கெட் போகும்போது இந்த பேக் வந்து எடுத்துட்டு போவோம். தனித்தனி கவர்ல எல்லாம் வந்து கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து கொடுக்கறது இல்ல. மொத்தமா வந்து நம்ம அப்படியே வாங்கி வாங்கி உள்ள வந்து கொட்டிப்பாங்க. இது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் செப்பரேட்டா ஃபுல்லா வந்து தனியா பிரிச்சு வைக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால இது கொஞ்சம் ஸ்பேஸ் அடைக்குது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன்னா உடச்சு போட சொல்லி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஆமா இந்த இஞ்சி வந்து 10 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த இஞ்சி ஃபுல்லாவே வந்து 10 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. இஞ்சியுமே வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால 10 ரூபாய்க்கு வந்து இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் ஒரு கிலோ வந்து 30 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதனால ஒரு கிலோ 30 ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா புடலங்காய். புடலங்காவும் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய்லாம் போட்டு பொரியல் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சரி புடலங்காய் இருக்கட்டும்னு சொல்லிட்டு புடலங்காய் வாங்கிட்டு வந்தேன். சொரக்காவும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சொரக்காய் வந்து கூட்டெல்லாம் வந்து செய்யலாம். வீட்டுல வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா என்ன சமைக்கிறது அப்படின்ற யோசனை வந்து எனக்கு கம்மியா இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சு நான் வந்து ஏதாவது ஒண்ணு சமைச்சிருவேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்போ முருகருக்கு வந்து ஒரு 48 டேஸ் வந்து விரதம் இருக்கேன் அப்படின்றதுனால நான்வெஜ்ஜுமே எதுவுமே வீட்டுல வந்து சமைக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடுறது இல்லை. நான் சாப்பிடுறது இல்லை அப்படின்றதுனால வீட்டுல வந்து எல்லாரும் வேண்டாம், எக்கு கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, இல்ல இல்ல இன்னைக்கு சண்டே, அதனால ஏதாவது நான்வெஜ் வந்து எடுத்துட்டு வர சொல்லி இன்னைக்கு வந்து சமைச்சு கொடுத்துருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாவே இந்த 48 டேஸ்மே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நிறையவே வந்து தேவைப்படும் கண்டிப்பா. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து வாங்கியிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து 20 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பச்சை மிளகா தான் வந்து இருந்துச்சு. இப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கூட பீன்ஸும் அதுக்கப்புறம் வந்து அவரைக்காவும் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து ஒன்னா மிக்ஸ் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் நான் தனித்தனியா வந்து இனிமேதான் வந்து பிரிச்சு எடுத்து வைக்கணும். சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுட்டே இருந்தாங்க. இன்னும் சில பேர் கூட கேட்டீங்க, அக்கா நீங்க ஏன் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டே வர்றதில்ல, வீடியோஸே ஷேர் பண்றது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு மார்க்கெட் போயிட்டு வந்த உடனே ஃபர்ஸ்ட் தோணுது என்னன்னா, சரி வீடியோ வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இது எல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்திருந்தது. மத்தபடி என்ன சொல்லணும், அவ்வளவுதான். இதுதான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது 1 கிலோ இருக்கும். எல்லாமே 1 kg கண்டிப்பா வந்து இருக்கும். நான் வந்து எல்லாமே 30 ருபீஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். புதினா கட்டு இதெல்லாம் வந்து 10 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புதினா கொத்தமல்லி வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது அதை வச்சு வந்து கண்டிப்பா செஞ்சிருவேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஊர்ல நீங்க வந்து நான் சொன்ன பிரைஸ்ல தான் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குனீங்களா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மாதிரி மொத்தமா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு சமைப்பீங்களா, இல்ல அன்னன்னைக்கு வாங்கி சமைப்பீங்களா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.